வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ரஷ்யாவுடைய அதிபர் புத்தின் இருக்கார்ல, அவர் இந்திய வருகையை உறுதிப்படுத்தியிருக்காரு. வர டிசம்பர் மாதம் இந்தியா வரப்போறாராம் புத்தின்னு. அது மட்டும் இல்லைங்க, ரஷ்யா கிட்ட இருந்து தள்ளுபடி விலையில நம்ம கச்சா எண்ணெய் வாங்கிட்டு இருக்கோம்ல, அது செப்டம்பர்ல பத்து விழுக்காடு இன்னும் அதிகப்படுத்த இந்தியா முடிவெடுத்திருக்காங்களாம். ஒரு பக்கத்து ட்ரம்ப் ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெயை வாங்கவே வாங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம நேற்று ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க. என்ன தெரியுமா? ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா எண்ணெய் வாங்குறதுனால தான் அதன் மூலமாக வரக்கூடிய வருவாயை வச்சு உக்ரைன் அட்டாக் பண்ணுது ரஷ்யா. அப்ப உக்ரைன் அடி வாங்குறத இந்தியா விரும்புது அப்படின்னு அமெரிக்கா அடிச்சு விட்டாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இந்தியா இந்த செப்டம்பர் மாதம் வாங்கக்கூடிய அந்த கச்சா எண்ணெயுடைய அளவை பத்து சதவீதம் மேலும் அதிகப்படுத்துறாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இவ்வளவு சொல்லி நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு ட்ரம்ப்புடைய மைண்ட் வாய்ஸ், உன்னை மனுஷனா கூட மதிக்கலை அப்படிங்கிறத அர்த்தம். இது முதல் டாபிக். செகண்ட் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? செகண்ட் டாபிக், பீகாரில் rahul காந்தி அவர்களுடைய வாக்காளர் உரிமை யாத்திரை அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. சமீபத்தில் நடந்த இந்த யாத்திரையில் ஒரு காங்கிரஸ் தொண்டர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு காங்கிரஸ் உடைய நிர்வாகி என்ன பண்ணிட்டாருன்னா, பாரத பிரதமர் modi அவர்களையும் அவருடைய தாயாரையும் இழிவாக பேசியிருக்காரு. அது ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பாஜகவினர் rahul காந்தி அவர்கள் மன்னிப்பு கேட்கணும், காங்கிரஸ் கட்சி பொது வெளியில modi கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப டிமாண்டை முன்வைக்கிறாங்க. இப்போ பிரதமரையும் பிரதமருடைய தாயாரையும் இழிவாக பேசிய அந்த நபர் கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டு கிடைச்சிருக்கு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, oxford UNIVERSITYல பெரியாருடைய உருவப்படத்தை திறக்க போறேன், மகிழ்ச்சி கடல்ல நான் மிதக்கிறேன், பெரியாரு உலகமயமாகிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் நேற்று ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. இதற்கு வலதுசாரிகள் எப்படி தெரியுமா செக்கு வைக்கிறாங்க? இந்த கல்லூரிகள்ல சமீப காலமாக ஆடியோ லாஞ்செல்லாம் நடக்குதுல்ல, ஒரு படத்துடைய ப்ரமோஷன் விழாலாம் நடக்குதுல்ல, கிட்டத்தட்ட அது மாதிரி தான் கல்லூரி நிர்வாகத்துக்கு காசு கட்டியிருப்பாங்க அந்த படக்குழு, அந்த காலேஜ் அனுமதி கொடுத்துருப்பாங்க, ஃபங்க்ஷன் நடக்கும். கிட்டத்தட்ட அது மாதிரியான ஒரு நிகழ்வு தான் இது. oxford UNIVERSITY அப்படிங்கிறது ஒரே ஒரு கேம்பஸ் கிடையாது. இவங்க என்னமோ ஒரு பில்டிங்னு நினச்சிக்கிறாங்க. oxford யூனிவர்சிட்டிக்கு கீழே முப்பதுக்கும் மேற்பட்ட கல்லூரிகள் இருக்கு. முப்பதுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளுடைய கூட்டமைப்பு தான் oxford UNIVERSITY. அந்த முப்பது கல்லூரிகளுக்கும் தனித்தனியாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. நிதி விவகாரத்திலிருந்து ஆரம்பிச்சு ஃபீஸ் ஸ்ட்ரக்சரு, இது மாதிரி தனித்தனியான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. ஒன்லி oxford UNIVERSITY மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது எதை கண்ட்ரோல் பண்ணும் தெரியுமா? டிகிரி மற்றும் அகாடமிக் ரெகுலேஷன்ஸ், இதை மட்டும்தான் oxford யூனிவர்சிட்டியுடைய மேனேஜ்மெண்ட்டு கண்ட்ரோல் பண்ணும். மீதி எல்லாமே அந்த தனித்தனி காலேஜஸ் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். இதில் செயின்ட் ஆண்டோனிஸ் காலேஜ் அப்படிங்கிற ஒரு காலேஜில் தான் ஸ்டாலின் அவர்கள் சொன்ன அந்த கருத்தரங்க நிகழ்ச்சி நடக்குது.
ஏசியன் ஸ்டடிஸ் சென்டர் அப்படிங்கிற ஒரு சென்டர் அந்த காலேஜில் இருக்குது. அந்த கருத்தரங்கு சென்டரில் தான் ஸ்டாலின் அவர்களுடைய நிகழ்ச்சி நடக்குது. அந்த நிகழ்ச்சியில் பெரியாருடைய உருவப்படத்தை திறப்பாங்க. டெஃபினட்டாக அந்த படத்தை அவங்க அதுக்கப்புறம் கொண்டு போயிடுவாங்களே தவிர oxford யூனிவர்சிட்டியில் நிரந்தரமாக அந்த உருவப்படம் இருக்கும் அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. இது தெரியாமல் திமுக உடன்பிறப்புகள் ஃபயர் விட்டுக்கு இருக்காங்க அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அந்த கருத்தரங்கில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நான் சொன்னேன்ல, ஏசியன் ஸ்டடி சென்டர் அப்படிங்கிற சென்டர் இருக்குது, அங்கே தான் நிகழ்ச்சி நடக்குதுன்னு சொன்னேன்ல. கிட்டத்தட்ட வாடகை மாதிரி தான், மண்டபம் புக் பண்ணுறோம்ல அது மாதிரி தான். அந்த சென்டரை வந்து ஒரு நாளைக்கு நம்ம வாடகைக்கு எடுத்துட்டு அதில் நம்ம நிகழ்ச்சிகள் வந்து நடத்திக்கலாம். இது மாதிரி தான் பல நிகழ்ச்சிகள் வந்து அந்த சென்டரில் நடக்குது. அப்படி ஒரு நிகழ்ச்சியை தான் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. oxford யூனிவர்சிட்டியில் பெர்மனண்டாக ஈவேராவுடைய ஸ்டாச்சு, உருவப்படம் இது அப்படியே பெர்மனண்டாக இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி பில்டப் கொடுக்குறாங்களே தவிர அதில் உண்மைத்தன்மை இல்லை. இது கிட்டத்தட்ட எப்படி தெரியுமா, முதல்வர் டெல்லிக்கு போறாரு அப்படின்னா விமானத்தில் முதல்வர் கூடயே டிஆர் பாலு அவர்கள், திருச்சி சிவா அவர்கள் முதல்வரோடைய டிராவல் பண்ணி டெல்லிக்கு போய் இறங்கிட்டு டெல்லியில் இறங்கினோன்னா முதல்வரை வரவேற்கிற மாதிரி டிஆர் பாலு, திருச்சி சிவா அவர்கள் பூங்கொத்து கொடுத்து வரவேற்பாங்கல்ல, கிட்டத்தட்ட அது மாதிரியான ஒரு மெத்தடு தான் இது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்ல, இது பார்த்தீங்கன்னா திமுக தி திகாவுக்கு பெரும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.